தேநீர் கடையில் அடாவடி, சங்க தலைவரின் திடீர் சர்ச்சை. சென்னையின் அஸ்தினாபுரத்தில் உள்ள தேநீர் கடையில் வெல்டிங் வேலை செய்த கேரள தொழிலாளியை தமிழ்நாடு வெல்டிங் தொழிலாளர்கள் பாதுகாப்பு சங்க தலைவர் வெங்கடேசன் அடிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. நீ எப்படி இங்கு வேலை செய்கிறாய், 50,000 ரூபாய் கொடு என மிரட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து கடை உரிமையாளர் மற்றும் வீட்டின் உரிமையாளர் சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். சங்க தலைவரின் இந்த செயலால் அப்பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. செய்தியாளர் ரமேஷ்.
அது ஒர்க் ஆகல பாபு.
அண்ணா கொஞ்சம் க்ளோஸ்ல வாண்ணா.
வாடா.
ஆ சொல்லுங்கம்மா.
நான் அஸ்தினாபுரத்துல இருக்கேன். டீ கடை எனக்கு சொந்தமானது. ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. அது பிரிச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாமே மலையாளிஸ் தான். அவங்க ஊர்ல இருந்து ஆளுங்களை இட்டுன்னு வந்து வேலை செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து அந்த ஊர்ல வந்து தலைவருன்ட்டு, அதாவது வெல்டிங் ஷாப் தலைவருன்ட்டு கோ வெங்கடேசன் ஒருத்தன் இருக்கான். அவன் வந்து என்கிட்ட வந்து தரக்குறைவா பேசி, நீ ஆளுங்களை வச்சு எப்படி வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தரக்குறைவா பேசி, என்னையும் கேட்டதுக்கு என்னையும் தரக்குறைவா பேசி, அங்க கடையில அவங்க வேலை செஞ்சவங்களையும் போய் அடிச்சிருக்கான், எல்லாமே பண்ணியிருக்கான். அது இல்லாம நீ வேலை செஞ்சீன்னா நீ ஊரு விட்டு வந்து வேலை செய்யற, நீ வேலை செய்யறதுனால எனக்கு 50,000 ரூபாய் எனக்கு கொடுத்தா ஆகணும், அப்பதான் கை வைக்க விடுவேன், இல்லைன்னா கை வைக்க விட மாட்டேன், கடையை வந்து அடிச்சு நொறுக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி தரக்குறைவா பேசிட்டு போயிருக்கான்.
இதுக்கு வந்து நான் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். சிஎஸ்ஆர் நாளைக்கு போட்டு தரேன்ட்டாங்க. இன்ஸ்பெக்டர் இல்லை, இப்போ நான் வந்தப்ப இன்ஸ்பெக்டர் இல்லை, அதனால அங்கே கொடுத்துட்டு வந்திருக்கேன். சிஎஸ்ஆர் போட்டுட்டு நாளைக்கு என்ன ஏதுன்றதை ஆக்ஷன் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்களாம் எனக்கு சப்போர்ட்டா இருக்கணும்.
என்னவா இருக்காரு வெங்கடேசன் அவரு?
வெல்டிங் ஷாப் தலைவராக இருக்கார், தமிழ்நாடு மாநில வெல்டிங் தலைவர், வெல்டிங் தலைவரா இருக்கார் தமிழக. ஆமா அப்படின்னு வெளியில சொல்லிக்கிறாரு, சங்கத்துல இருக்காரா, அதனால அவர் தவற யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு வார்த்தையெல்லாம் தவறுதெல்லாம் பேசி மிரட்டுறான்.
சங்கத்துல இருக்காரா?
கட்ட பஞ்சாயத்துக்கு வராரு, தவறுதெல்லாம் வந்து பேசி தவறுதெல்லாம் பேசி அசிங்கமா வார்த்தையெல்லாம் விட்டு, நான் அசிங்கமான வார்த்தையெல்லாம் சொல்றேன். நான் என்ன ஊம்புறதுக்கா நாங்கெல்லாம் இருக்கிறோம், வெளியாள்லாம் எப்படி இட்டுன்னு வந்து மலையாளத்தாலாம் எப்படி நீ இட்டுன்னு வந்து வேலை செய்யலான்ட்டு அசிங்கமாவே கேட்கறான். இதுக்கெல்லாம் நீங்க தான் என்ன ஏதுன்றதை தீர்மானம் எனக்கு பண்ணி ஸ்டேஷன்ல ஒரு நல்ல முடிவு எனக்கு வாங்கி தரணும்.
உங்க பேரு?
என் பேர் கோமலா சிவசண்முகம்.
என்னோட பேர் முகமது நிசார். பாபாஜி கஃப்டேன்னு சொல்லி டீ ஷாப் நடத்திட்டு வராரு அஸ்னாவத்தில். அப்போது இன்னைக்கு என்னோட நேரத்துக்கும் நடத்துனது, இன்னைக்கு நம்ம கடைக்கு வேலை செய்கிறதுக்காக ஃப்ரண்டேஜ் எல்லாம் ஷீட் வேலை நடக்கிறதுக்காக நாங்கள் என்னோட சொந்தக்காரை கூட்டிகிட்டு நான் வேலை என்னோட டேஸ்ட்டுக்காக வேலை செய்கிறதுக்காக அவரை கூட்டிகிட்டு வந்தது. கூட்டிகிட்டு இன்னைக்கே முடிஞ்ச ஒரு 2 நாளுக்குள்ளே கடை திருப்பி திறக்கணும். அதுக்காக ஏன்னா நமக்கு 2 நாளுக்கு எங்கேயும் திறக்க முடியாது. அதுக்காக என் சொந்தக்காரையை கூட்டிகிட்டு நாசம்னு சொல்லிட்டு அவர் அண்ணன் தான் அது, அவர் வேலை முடிச்சு கொடுக்குறாங்க. இன்னைக்கே ஆஃப் வேலை முடிச்சாச்சு. ஆஃப் வேலை முடிக்கிறதுக்கு ஒரு 4:30 மணி வரைக்கும் நான் அங்கே இருந்துச்சு. 4-5 மணி வரைக்கும் நான் போனதுக்கப்புறம் அவர் என்ன கடைக்கு இவரை கூப்பிட்டு பைக்கில் வந்து கூப்பிட்டாரு. இவரை கூப்பிட்டு நாசருக்கு கூப்பிட்டாரு. அவரை கூப்பிட்டுட்டு கேட்குறா, நீ எப்படி வேலை செய்யலாம், நீ எங்கேருந்து வந்த, கேரளாவா, கேரளாவில் வந்து இங்கே வேலை செய்கிற, நாங்கள் என்ன பண்ணுறது, நான் கேரளாவில் வந்து இங்கே வேலை செய்ய முடியுமா அப்படி அப்படி கேட்குறாரு அவங்க. அதெல்லாமே நான் நீ இங்கே வேலை செய்கிற மாதிரி இருந்தால் நான் 50,000 ரூபா கொடு, நீ வேலை செஞ்சுக்கோ அந்த மாதிரி சொல்கிறாரு. அவரை 2-3 வாட்டி தள்ளி இருக்கு. அது நான் அதுக்கப்புறம் தான் அக்கா இவங்க ஓனர் வந்ததுக்கப்புறம் தான் சால்வ் ஆச்சு. இல்லைன்னா அவங்களும் அடிச்சிருக்கோம். அதே மாதிரி 2-3 தள்ளி இருக்கு அவங்கள.
அவர் மட்டும் தான் வந்தாரா இல்லை வேற யார் கூட வந்தாங்களா?
அவர் தனியாக தான் வந்திருக்கு. வெங்கடேஷ் சொல்லிட்டு அவர் தனியாக தான் வந்திருக்காரு. அவரும் பழக்கம்தான், ஏன் பண்ணுறான்னு தெரியாது, அவங்களும் தெரியும்.
டீ கடைக்கெல்லாம் வருவாரா?
டீ கடைக்கெல்லாம் வருவார் சார், டீ கடைக்கெல்லாம் வருவார். அவங்க இவங்களும் என்னோட சொந்தம் தான். நான் டக்குன்னு 2 நாளுக்குள்ளே முடிக்கிறதுக்காக நான் கொண்டு வந்தேன். எல்லாரும் நம்ம என் கடை எல்லாமே தமிழ் இங்கே இதெல்லாம் ஆளுங்க தான் வேலை செஞ்சு முடிச்சிருக்கு எல்லா கடையும். இல்லை அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நான் இன்னைக்கு 8 வருஷம் அஸ்னாவரம் இருக்குது. அது எல்லாமே இங்கே வந்து 25 வருஷம் ஆகுது சென்னைக்கு வந்து. நம்ம பூர்வீகத்துலேருந்தே இங்கே தான் இருக்குது, எல்லாருமே சென்னையில் தான் இருக்குது. இந்த மாதிரி நடந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு வாட்டி தான் என்னோட அனுபவம்.
இப்போ எப்படி பயமா இருக்கா உங்களுக்கு? எப்படி இருக்கு? நர்வஸாக இருக்கா?
பயம் சொன்னா வேலை செய்யக்கூடாது, அங்கே போடக்கூடாதுன்னு சொல்றாரு ஷீட். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் சொல்றாரு அவரு, ஷீட்டு போடக்கூடாது, அங்கே போடாத அப்படின்னு சொல்றாரு. இப்போ என்ன அதுக்கு என்ன பண்றது தெரியல. ஆஃப் வேலை வேற முடிச்சிருக்கு.
இப்போ நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க, டீ கடை நடத்துறீங்க, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, அடுத்த வரும் என்ன அவர் என்ன பண்ணாரு எனக்கு தெரியல. அவரும் லோக்கல்ல எல்லாம் இருக்காரு, நம்ம பொழப்புக்காக சென்னைக்கு வந்திருக்கு. என்ன வேணா ஆகலாம், நமக்கு எதுவும் அது பத்தி நமக்கு முன்னாடி சொல்ல முடியாது. நாளைக்கு வந்து சில டைம்ல ஒடிச்சிடலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். நம்ம லோக்கல்ல அவரெல்லாம் லோக்கல்ல நம்ம ஊர் விட்டு வந்திருக்குல்ல. ஆனா வந்தது நான் 10-25 வருஷம் ஆகுது இங்கே கடை வச்சிருக்கேன் எல்லாமே.
உங்கள் பேர்?
என் பேர் முகமது நிசார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VedhaNewsTimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.